அரசு மற்றும் தனியார் துறை சம்பள வேறுபாடுகள் குறித்து ஊதிய குழுக்கள் முன் பல முறை விவாதிக்கப்பட்டாலும் அவற்றின் அணுகுமுறை எப்பொழுதும் மாறுபட்டே வந்துள்ளது. வர இருக்கும் 8வது ஊதியக்குழுவும் இந்த விஷயத்தை ஆராயக்கூடும் என்பதால் 6வது ஊதியக்குழுவின் முக்கியமான சில கருத்துக்களை பார்ப்பது இதை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள உதவும். தனியார் மற்றும் அரசு துறை ஊதியங்களை ஒப்பிடுவது ஏன் சரியானதல்ல என்பதை 6வது ஊதியக்குழுவின் அறிக்கை ஆழமாக விளக்குகிறது. வெறும் சம்பளம் அல்லது ஊதிய அளவை மட்டும் கருத்தில் கொள்வது பொருத்தமற்றது என்று 6வது ஊதியக்குழு சுட்டிக்காட்டியது. அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கும் பணிக்கால சலுகைகள், ஓய்வூதியம் மற்றும் வேலை பாதுகாப்பு போன்றவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும். இவை மொத்த சம்பள பொதியின் முக்கிய பகுதிகள். அரசு பணிகள் ஒப்பிட முடியாத பன்முகத்தன்மையையும் பரந்த செயல்பாட்டு வாய்ப்புகளையும் கொண்டவை. தனியார் துறையில் இது போன்ற வாய்ப்புகள் குறைவு. அரசு பணியில் இருக்கும் கௌரவம் மற்றும் தேசிய கொள்கை வகுப்பதில் அல்லது அதை செயல்படுத்துவதில் பங்களிக்கும் வாய்ப்பு ஆகியவை அரசு பணிகளுக்கு மேலும் மதிப்பை கூட்டுகின்றன. இவற்றை பணத்தால் மதிப்பிட முடியாது என்றும் 6வது ஊதியக்குழு குறிப்பிட்டது. தனியார் துறையில் மொத்த சம்பள பொதி நிறுவனத்திற்கு ஆகும் செலவு அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. இதில் பெரும்பாலான சலுகைகள் பணமாக்கப்படுகின்றன. அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கும் மொத்த பலன்களை மதிப்பிடுவதற்காக XLRI Jamshedpur நிறுவனம் ஒரு ஆய்வை மேற்கொண்டது. அந்த ஆய்வின்படி குரூப் சி மற்றும் டி நிலையில் உள்ள அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் தனியார் துறையை விட அதிகமாகும். ஆனால் குரூப் பி ஊழியர்களுக்கு தனியார் துறை பலன்கள் சற்று அதிகமாகவும் குரூப் ஏ அதிகாரிகளுக்கு கணிசமாக அதிகமாகவும் இருப்பதாக 6வது ஊதியக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. ஓய்வூதியம் மற்றும் பிற அரசு ஊழியர் சலுகைகளின் மதிப்பை அளவிடுவதோடு அரசு வழங்கும் வேலை பாதுகாப்பு என்பது எளிதில் அளவிட முடியாத மகத்தான மதிப்பை கொண்டுள்ளது என்பதையும் இந்த ஆய்வு வெளிப்படுத்தியுள்ளது. அதை பணத்தால் மதிப்பிடுவது அதன் உண்மையான நன்மையை குறைத்து மதிப்பிடுவதாகவே அமையும் என்றும் 6வது ஊதியக்குழு மேலும் குறிப்பிட்டுள்ளது. தனியார் துறையில் குறிப்பிடப்படும் CTC என்பது உண்மையில் கையில் கிடைக்கும் சம்பளத்தை பிரதிபலிக்காது என்று 6வது ஊதியக்குழு தெளிவுபடுத்தியது. CTCயில் ஒரு பெரிய பகுதி செயல்திறன் அடிப்படையிலான மாறக்கூடிய ஊதியமாகவே இருக்கும். மேலும் ஊடகங்கள் மற்றும் பிற அறிக்கைகளில் குறிப்பிடப்படும் மிக அதிக ஆரம்ப சம்பளங்கள் முன்னணி மேலாண்மை பள்ளிகளின் சிறந்த மாணவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகின்றன. அவை ஒட்டுமொத்த துறையின் சராசரியை பிரதிபலிப்பதில்லை. அதேபோல சில குறிப்பிட்ட துறைகளில் வழங்கப்படும் அதிக சம்பள பொதிகள் ஒரு தொழில் தொடங்கும் போதே அல்லது ஏற்றமான காலகட்டத்திலோ தேவைப்படும் திறமைக்கு ஏற்ப வழங்கப்படும். இத்தகைய தற்காலிக நிகழ்வுகளை ஒப்பிடுவதற்கு அளவுகோலாக பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் இந்த துறைகளில் உள்ள அதிக சம்பளங்கள் காலப்போக்கில் இயல்பு நிலைக்கு வரும் என்றும் 6வது ஊதியக்குழு கூறியது. தனியார் துறையின் முக்கிய நோக்கம் லாபம் என்பதால் அரசு துறையுடன் சமமான ஒப்பீடு ஒருபோதும் சாத்தியமில்லை என்று 6வது ஊதியக்குழு திட்டவட்டமாக கூறியது. அரசு ஊழியர்கள் தனியார் துறைக்கு இணையாக ஊதிய உயர்வு கோரினாலும் இந்த அடிப்படை வேறுபாடுகள் எப்பொழுதும் கவனத்தில் கொள்ளப்படும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் dailyrock1 சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.